Study in Singapore, Mauritius. Easy entry to Canada, UK, Europe, Australia, New Zealand. For admission contact 7904 710 512.
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பது இந்திய முஸ்லீம் லீக் கட்சி தலைவர் thada rahim அவர்கள். வணக்கம் சார்.
வாழ்த்துக்கள்.
சார், விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் திருமாவளவனை வந்து திமுக கிட்ட வந்து 3 தொகுதிகள் கேட்டிருப்பதா சொல்லப்படுறாங்க. ஆனா அந்த 3 தொகுதிகளுக்கு பதில் 2 தொகுதிகள் தான் கொடுத்திருக்காங்க. அந்த 2 தொகுதிகளும் வந்து தனி தொகுதியா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க சார். இதனுடைய உங்களுடைய கருத்து என்ன சார்?
நிச்சயமாக வந்து திமுக கிட்ட வந்து விடுதலை சிறுத்தை எவ்வளோ தொகுதிகள் கேட்டாங்க, அவங்க எவ்வளோ கொடுக்குறேன்னு சொன்னாங்க, அப்படியெல்லாம் தகவல் இல்லை. ஆனால் கடைசியாக வந்த தகவல் என்னன்னு சொன்னீங்கன்னா, பெரும்பாலும் பேசிக்கிட்ட தகவல் 3 தொகுதி வந்து திமுக நமக்கு ஒதுக்கும். அதில் வந்து 2 தொகுதி ரிசர்வ் தொகுதி. ரிசர்வ் தொகுதினா அந்த அந்த தலித் மக்கள் மட்டும்தான் நிற்க முடியும். அதேமாரி ரிசர்வ் தொகுதி. மற்ற ஒரு தொகுதியை வந்து பொது தொகுதி கொடுப்பாங்க. இந்த வாட்டி திமுக வந்து கொடுக்கும் யாருக்கு, விசிகாக அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னு சொன்னால் இப்போ சமீபத்தில் திருச்சியில் வந்து விடுதலை சிறுத்தைகள் மிகப்பெரிய ஒரு மாநாடு போட்டாங்க. குறைஞ்சது 10 லட்சம் பேர் அசால்ட்டாக வந்து கலந்துக்கிட்டாங்க. அந்த மாநாட்டில் முதல்வரும் கலந்துக்கிட்டு விடுதலை சிறுத்தைகளுடைய ஸ்ட்ரென்த்தையும் பார்த்தார். இன்றைக்கி திமுகவினுடைய கூட்டணி கட்சிகளிலே ஓரளவுக்கு ஸ்ட்ரென்த் உள்ள ஒரு கட்சினா விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அப்படி இருக்கும்போது விடுதலை சிறுத்தைகளுக்கு நிச்சயம் இந்த முறை 3 தொகுதி ஒதுக்குவாங்க. அதுலேயும் ஒரு தொகுதி பொது தொகுதி அப்படின்னு பார்த்துட்டு எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. பெரும்பாலும் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த கட்சியில் இருந்தால் முக்கிய நபர்கள் கூட அதை தான் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க, அந்த கட்சியில் இருக்கக்கூடிய முக்கியமான நபர்கள் கூட. பட் இப்போ வந்து ஒப்பந்தம் வந்து ஆயிட்டு இருக்குது. திமுகக்கும் விடுதலை சிறுத்தைக்கும் ஒப்பந்தம் ஆகிட்டு விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் தொல் திருமாவளவன் செய்தியாளர் சந்திக்கிற 2 தொகுதிகள் எங்களுக்கு கொடுத்துருக்காங்க, ரெண்டுமே ரிசர்வ் தொகுதி தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. யார்? விடுதலை சிறுத்தை. அப்போ பொது தொகுதி நீங்கள் கேட்கலையா, நீங்கள் கொடுக்கலையா அவங்க அப்படின்னு சொல்லும்போது, இதை பற்றி நீங்கள் திமுக தலைமைக்கிட்ட தான் கேட்கணும், என்கிட்ட கேட்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு போயிட்டார் அவர். இதுதான் வந்து நிலை. ஆனால் நான் என்ன சொல்கிறேன், திமுக என்னாவே சமூக நீதி சமநீதி அப்படின்னு சொல்லி பேசிக்கிறாங்க, விடியல் அரசு அது இதுன்னு சொல்லி பேசிக்கிறாங்க. அப்போ விடுதலை சிறுத்தை கட்சியை இன்ன வரையிலும் வந்து அவங்க வந்து ஒரு தலித்து தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட கட்சியாக தான் பார்க்குறாங்களே தவிர, அந்த கட்சியே இன்னும் வந்து இவங்க முழுமையாக திமுக வந்து முழுமையாக வந்து ஒரு பொதுத்தள கட்சியாகவே அவங்க அங்கீகரிக்கல. அப்படி தான் நம்ம பார்க்குறோம். அந்த கட்சி விடுதலை சிறுத்தைகள் அது தாழ்த்தப்பட்ட மக்கள் கட்சி. எப்படி கிராமங்கள் அது என்னப்பா அது அது காலனி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி விடுதலை சிறுத்தை கட்சியை பொறுத்தவரையும் இவங்க வந்து அது என்னப்பா விடுதலை சிறுத்தை கட்சி தானே, அவங்க ரிசர்வ் தொகுதி 2. ரிசர்வ் தொகுதி என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போது பாராளுமன்ற தேர்தலில் இந்தியா முழுக்க 543 தொகுதிகள் இருக்குது. குறைஞ்சபட்சம் 543 தொகுதிகள் இருக்குது. இப்போ இந்த 543 தொகுதியில் 140 தொகுதி ரிசர்வ் தொகுதி. ரிசர்வ் தொகுதின்னா அந்த தனி தொகுதி, அந்த தொகுதிகளில் வந்து பொது வேட்பாளர் யாரோட நிற்க முடியாது. இப்போ நான் நினச்சா நிற்க முடியாது. அந்த தலித் சமூகத்தை சேர்ந்தவங்க தான் நிற்க முடியும் அந்த தொகுதியில். அதுதான் 140 தொகுதி இருக்குது டோட்டல் இந்தியாவில் பாராளுமன்ற தொகுதியில். தமிழ்நாட்டில் வந்து 7 தொகுதிகள் ரிசர்வ் தொகுதி இருக்குது. அந்த 7 தொகுதியில் 2 தொகுதி தான் விடுதலை சிறுத்தை கொடுத்துருக்காங்க. நான் சொல்கிறேன், அந்த 2 தொகுதியை நீங்கள் ரிசர்வ் தொகுதியை கொடுத்துருக்கீங்கன்னு சொல்லும்போது, அப்போ இன்ன வரையிலும் சமூக நீதி அரசுன்னு சொல்லக்கூடிய திமுக வந்து விடுதலை சிறுத்தை கட்சியே இன்னும் வந்து ஒரு முழுமையாக அவங்க அங்கீகரிக்காமல் இன்ன வரையிலும் அது தாழ்த்தப்பட்ட மக்களினுடைய ஒரு குழு தலைவர் தான் விடுதலை சிறுத்தை இது தலைவர் திருமாவளவன் சொல்லி திமுக நினைக்கிறதே சமூக நீதிக்கு எதிரானது, சமூக நீதிக்கு எதிரானது இல்லைங்களா? ஏன்னு சொன்னால் நீங்கள் என்ன சொல்கிறீங்க, சனாதனம் தான் சாதியை கொண்டு வந்தது, அதுதான் இதை கொண்டு வந்ததுன்னு சொல்லி பொது தளத்தில் பெரும்பாலும் பேசிட்டு இருக்கீங்க. சரி, சனாதனம் சாதி கொண்டு வந்தது, திமுக சாதி, அதாவது பெரியார் வந்து சாதியை ஒழிக்கணுன்றது தான் கஷ்டப்பட்டார். அந்த வழியில் வந்த திமுக நீங்கள் என்ன பண்ணணும்னு சொன்னால், விடுதலை சிறுத்தை கட்சிக்கு 2 தொகுதி, ஒரு தொகுதி பொது தொகுதியை கொடுத்து அந்த கட்சியையும் ஒரு பொதுவான ஒரு அரசியல் கட்சியாக நீங்கள் அங்கீகரிச்சிருக்கலாம் இல்லையா? அப்போ பொதுவான ஒரு அரசியல் கட்சியாக விடுதலை சிறுத்தையை அங்கீகரிக்க திமுக முன் வரலன்னு தான் அர்த்தம்.
இப்ப கடைசி வரைக்கும் வந்து விடுதலை சிறுத்தை கட்சி வந்து தனி தொகுதியிலே தான் நிக்கணுமா சார்?
அப்படிதான் திமுக நினச்சி கொடுத்துருக்கு 2 சீட்டு, புரியுதுங்களா? 2 சீட்டு அப்படித்தான் நினச்சி கொடுத்துருக்காங்க. நான் சொல்கிறேன், அந்த 2 தொகுதியில் ஒரு தொகுதி நீங்கள் ரிசர்வ் தொகுதியை கொடுத்துட்டு இன்னொரு தொகுதி பொது தொகுதியை கொடுத்துட்டு நீங்கள் என்ன பண்ணணும், உங்கள் கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு தலித் சமூகத்தை சார்ந்தவர் அந்த தனி தொகுதியில் நிப்பாட்டலாம் இல்லையா? ஏற்கனவே 7 தொகுதி இருக்குது, ரிசர்வ் தொகுதி 7 இருக்குது. இப்போ 2 இங்கே கொடுத்துட்டீங்க, இப்போ காங்கிரஸுக்கு 1 கொடுப்பீங்க, அதேமாதிரி இன்னும் யாருக்கு ரிசர்வ் தொகுதி கொடுப்பீங்களோ பொது தொகுதி கொடுப்பீங்களோன்னு தெரில. ஆனால் இதுதான் வந்து திமுகவினுடைய ஒரு நவீன கால, அதாவது நவீன ரக டிஜிட்டல் சனாதனமாக இருக்குது. ஒரு பக்கம் அரசு பாஜக சனாதனம்னு சொல்லிட்டு கடுமையாக எதிர்க்கிறாங்க, இன்னொரு பக்கம் அதே சனாதன கோட்பாட்டுகளை உள்வாங்கி தான் இடஒதுக்கீடே வந்து இவங்க ஒதுக்கி இருக்காங்கன்னும் போது வேதனையாக தானே இருக்குது. இதை திருமாவளவன் வந்து எப்படி ஏற்றுக்குவாருன்றது தெரியல, ஏற்றுக்கிட்டு இருக்காரு. அப்போ அவங்க என்னன்னா, சரி என்ன பண்ணுறது, இதை விட்டால் வேறு வழி இல்லை நமக்கு அப்படின்னு சொல்லி ஏற்றுக்கிட்டு இருக்கலாம் மேபி அவங்க.
அப்போ கொள்கை கூட்டணி கட்சிக்குள்ளேயே வந்து ஒரு பிரிவு ஏற்படும் நினைக்கிறீங்களா?
கொள்கை கத்திரிக்காய்லாம் யாருக்குமா இருக்குது? எந்த கட்சிக்கு இருக்குது கொள்கை இருக்குது கத்திரிக்கான்ட்டு? எவன் சீட்டு கொடுக்குறான், எவன் செலவு பண்ண நோட்டு கொடுக்குறான், அவங்க கூட கூட்டணி சேர்ந்து அவன் அவன் சார்ந்த சமுதாய அமைப்புகளை அடகு வைக்கிறது தான் இது. இப்போ 2 சீட்டு இவங்க நின்று இருக்காங்க, இன்னும் 38 சீட்டுக்கு இவங்க விடுதலை சிறுத்தைகள் வந்து திமுக வெற்றிக்காக பாடுபடணும். 2 சீட்டு இவங்க நின்று மற்ற தொகுதிகளில் திமுக வெற்றிக்காக பாடுபடணும். பெரும்பாலும் வந்து திமுக வந்து ஒரு பழக்கம் என்னன்னு சொன்னீங்கன்னா, திமுகவில் அவங்க திமுக வேட்பாளர் மட்டும் வெற்றி பெறுவாங்க, திமுக கூட்டணி வேட்பாளர் யாரும் வெற்றி பெற மாட்டாங்க. ஏன்னு சொன்னால் அவங்க அழகாக வேலையே செய்ய மாட்டாங்க, அவ்வளோ கடுமையாக வேலை செய்ய மாட்டாங்க. ஒரு ஃபார்மாலிட்டி சம்பிரதாய முறையிலான ஒரு வேலை செய்வாங்க. அதையும் மீறி சில பேர் சில இடங்களில் வந்து காசை செலவு பண்ணி அவங்களுடைய சொந்த செல்வாக்கு வச்சு அந்த திமுக வந்து வெற்றி பெறாங்க. கடந்த காலங்களில் சிதம்பரம் தொகுதியில் வந்து நம்ம திருமாவளவன் வந்து அப்படி தான் ஜெயிச்சார். இப்போ வந்து திருமாவளவன் வந்து சுயேட்சை சின்னத்தில் நிற்பேன்னு சொல்லுவார். அப்புறம் இன்னொரு சின்னத்துலேயும் வந்து இப்போ சுயேட்சை சின்னத்தை நிற்பாங்களா இல்லை உதயசூரியன் சின்னத்தை நிற்பாங்களா, இப்படியெல்லாம் பல கேள்விகள் இருக்குது. 2 சீட்டு ஒதுக்குறது மட்டும் இல்லை, பொது தொகுதி கொடுக்காதது மட்டும் இல்லை, இப்போ இவங்க 2 பேரும் எந்த சின்னத்தில் நிற்பாங்க? நிச்சயம் திருமாவளவன் கடந்த முறையே வந்து அவர் பானை சின்னத்தில் தான் நின்னார். அப்போ இந்த முறையும் வந்து இது போல் ஒரு எதுனா ஒரு சின்ன பானை சின்னத்தில் வாங்கி நிற்கிறது தான் வாய்ப்புகள் இருக்குது. இப்படி வந்து திமுகவே இது போன்ற ஒரு சமநீதியற்ற ஒரு பாகுபாடுடன் கூடிய ஒரு தொகுதி பங்கீடு செஞ்சிருக்கிறது. அப்போ இவங்க பேசக்கூடாது, சமூக நீதி சமநீதி இதெல்லாம் வந்து பேசிக்க கூடாது. இனி திமுக சனாதனத்தை பற்றியும் பேசக்கூடாது. ஏன்னா சனாதனம் தான் நாங்கள் சாதிகளை பிரித்தாங்கன்னு சொல்லி நீங்கள் தானே பிரச்சாரம் பண்ணுறீங்க. அப்போ அதே சனாதனத்தை பின்பற்றி தான் நீங்கள் வந்து சீட்டை வந்து ஒதுக்குறீங்கன்னு போது அப்போ இது வந்து ஒரு தவறான முன்னுதாரணமாக இருக்குது.
விடுதலை சிறுத்தை கட்சி வந்து இவ்வளோ வருஷம் வந்து இருக்குல்ல சார், அப்படி இருக்கிறப்போ ஒரு தொகுதி எக்ஸ்ட்ரா கொடுக்கலாம்ல திமுகவினர் வந்து?
விடுதலை கொடுக்கல, ஏன் கொடுக்கலன்னு தான் நானும் கேட்குறேன். கொடுத்துருக்கலாம், கொடுத்துருக்கணும். இந்த முறை வந்து ஏன்னா திமுகவுக்கு வந்து ஆணவம் அதிகமாகிடுச்சுன்னா ஆளுங்கட்சியாக இருக்குது, ப்ளஸ் வந்து நம்ம தான் அப்படின்னு சொல்லிட்டு இதுவாக இருக்காங்க. அதனால் இந்த முறை திமுக வந்து கூட்டணி கட்சியெல்லாம் ஜெயிக்கணும், திமுக எங்கே நிற்கிது எல்லா இடத்தையும் தோக்கணும். கூட்டணி கட்சி வேலைகளே செய்யக்கூடாது. 2 சீட்டு கொடுத்தாங்க இல்லையா விடுதலை சிறுத்தைக்கு, இந்த 2 தொகுதியில் மட்டும் வந்து திமுக ஜெயிக்கிறதுக்கு, அதாவது விடுதலை சிறுத்தை ஜெயிக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். மற்ற தொகுதி திமுக நிற்கிற இதில் வந்து திமுக யார் விடுதலை சிறுத்தையும் புறக்கணிக்கணும், காங்கிரஸும் புறக்கணிக்கணும், மதிமுகவும் புறக்கணிக்கணும், கம்யூனிஸ்டுகளும் புறக்கணிச்சாங்கன்னா அவன் திமுக ஓட்டு மட்டும் வாங்கி ஜெயிச்சுக்கிட்டான். அப்போ தான் திமுகவுக்கு ஒரு பாடமாகும். 40 சீட்டு இருக்காங்கன்னா 20 சீட்டு நீ எடுத்துக்க, 20 சீட்டு கூட்டணி கட்சிகளுக்கு பகிர்ந்து கொடு இல்லைங்களா? அப்போ இது போல் அதுதானே ஒரு சமநீதி சமூக நீதி எல்லாம் பேசுறது சரியாக இருக்கும். அதை விட்டுட்டு 2 சீட்டு விடுதலை சிறுத்தை கொடுக்குறேன்னு சொன்னால், விடுதலை சிறுத்தை பெரிய கட்சி. விடுதலை சிறுத்தை வந்து உண்மையில வந்து பார்த்திங்கன்னா கிராமத்துலேயும் சரி எல்லா இடத்துலையும் பரவலாக இருக்கக்கூடிய ஒரு கட்சியாக இன்றைக்கி விடுதலை சிறுத்தை இருக்குது. பட் அவர் திருமாவளவன் என்ன அடிப்படையில் இதை வந்து ஏற்றுக்கிட்டு சைன் பண்ணாருன்றது தெரில. அதான் உட்கட்சி விஷயம், நம்ம அதிகம் பேச முடியாது.
திமுகவினர் வந்து ஒரு பேருக்காக ஒரு கூட்டணி வச்சு ஒரு தொகுதி கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்றீங்க.
திமுகவில் சமநீதி சமூக நீதின்றதெல்லாம் போலி பித்தலாட்டம் அப்படின்றது இதன் மூலியமாக அம்பலமாகும். அப்போது அவரை ஒரு தலித் கட்சி தலைவராக தான் பார்க்குது திமுக. ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த கட்சி, அந்த தாழ்த்தப்பட்ட சமூக சார்ந்த கட்சி தான் விடுதலை சிறுத்தை, அதனுடைய தலைவர் தான் தொல் திருமாவளவன். அப்படி என்ற பார்வையில் தான் சமூக நீதி அரசு திமுக பார்த்து அந்த அடிப்படையில் தான் 2 சீட்டை ஒதுக்கி இருக்கு. இது கேவலத்திலும் கேவலம், பட்டு கேவலம்.
விடுதலை சிறுத்தை கட்சியோட செயலாளர் வந்து ஒரு ட்வீட் போட்டிருந்தாங்க. என்னன்னா, காலங்காலமா நாங்கள் மட்டும்தான் விட்டு கொடுத்து போவதா இருக்கு, இதெல்லாம் வந்து ஒரு கசப்பா இருக்கு எங்களுக்கு. ஆனா கண்டிப்பா வந்து 2026ல வந்து விடுதலை சிறுத்தை கட்சி வந்து ஜெயிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதோட உங்களோட கருத்து என்ன சார்?
இந்த கௌதம் சன்னா வந்து நல்ல நண்பர் தான் எனக்கு. விடுதலை சிறுத்தை துணை பொதுச் செயலாளர் இருக்கார். கடந்த சட்டமன்ற தேர்தலில் வந்து போட்டியிட்டு தோல்வி விட்டார். அவர் வந்து உண்மையிலே வந்து எப்படின்னா வேதனை, அந்த கட்சியினுடைய தலைவருடைய வேதனையை வந்து அவர் அழகாக வந்து ஏன்னு சொன்னால், இந்தியா கூட்டணிக்கு நாங்கள் மட்டும்தான் கசப்பு மருந்து சாப்பிடணுமா? இந்தியா கூட்டணின்ற அந்த விஷயத்தில் அங்கம் வகித்து ஒட்டுமொத்த பாஜக RSS ஒழிக்கணுன்றதுக்காக நாங்கள் மட்டும்தான் அந்த கசப்பு மருந்து சாப்பிடணுமா, மற்றவங்கெல்லாம் யாரும் சாப்பிட மாட்டாங்களா அப்படின்ற அடி தோணியில் அவர் கேள்வியை வந்து எழுப்பியிருக்காரு. ரொம்ப நல்ல கேள்வி அது. நிச்சயமாக அந்த கேள்விக்கு வந்து திமுக காரங்க பதில் சொல்லணும். எங்கேருந்து சொல்லுவானுங்க திமுக காரங்க? திமுக அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. அதனால் திமுக வந்து எப்பவுமே வந்து ஒடுக்கப்பட்ட சிறுபான்மை மக்களுக்கு எதிராக செயல்படுவது தான் திமுகவுடைய தாரக மந்திரம். ஆனால் பேசுறது என்னென்னா, நாங்கள் தான் சிறுபான்மை மக்களுக்கு ஆதரவு, நாங்கள் தான் ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு துணை, அப்படியெல்லாம் பேசுவாங்க. எப்பெல்லாம் எதிர்கட்சி இருக்கும்போதெல்லாம் வந்து அப்படி தான் பேசுவாங்க. எப்போ ஆளுங்கட்சியாக மாறுறானுங்களோ அப்போவே அவங்களுடைய செயல்பாடு சிறுபான்மை மக்களுக்கும் சரி, ஒடுக்கப்பட்ட ஆதி திராவிட மக்களுக்கும் எதிராக செயல்படுவது தான் அவங்களுடைய நிலையாக இருக்குது. அதை தான் கௌதம் சன்னா வந்து வெளியிட்டிருக்காரு. இப்போ தன்னுடைய ஆதங்கத்தை இது அதே நேரத்தில் தலைவர் என்ன சொல்கிறாரோ அதை நாங்கள் பின்தொடரோன்றதையும் சொல்லிட்டார் அவர். ஏன்னு சொன்னால் நிச்சயம் நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம், இதை புறக்கணிப்போம் அப்படின்னு சொல்லி அவர் தன்னிச்சையான கருத்துக்களை முன்வைக்காமல் தன்னுடைய அதை இது எங்களுக்கு கசப்பாக தான் இருக்குது, நாங்கள் மட்டும்தான் ஒவ்வொரு முறையும் கசப்பான மருந்தை சாப்பிடணுமா அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்பு இருந்தாலும் தலைவர் சொல்லக்கூடிய விஷயத்துக்கு நாங்கள் கட்டுப்பட்டு நடப்போன்றாரு. எல்லா கட்சியிலையும் அப்படி தான் நடக்கும். ஆனால் உண்மையிலே அவருடைய வேதனை, அதாவது கௌதம் சன்னாவுடைய வேதனை நியாயமானது. திமுக வந்து அதை வந்து அந்த விஷயத்துக்குள்ளே திமுக போகாது. ஏன்னு சொன்னால் திமுக வந்து அவங்க அதிகமான சீட்டு இப்போ 25 சீட்டுக்கு குறைஞ்சது திமுக நிற்கணும். மற்ற 15 சீட்டில் தான் மற்ற கூட்டணி கட்சிக்கு ஆளு 1 2 வச்சு கூட்டணி அப்படின்னு சொல்லி சேர்ப்பாங்க.
இந்த வாட்டி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 25 சீட்டு தான் திமுக நிற்குதுன்னு சொன்னால் அதை நிச்சயம் வந்து 25 சீட்டையும் தோற்கடிக்கணும். இந்த கூட்டணி கட்சியெல்லாம் சேர்ந்து, ஏது விடுதலை சிறுத்தை, காங்கிரஸ் எல்லாம் சேர்ந்து தோற்கடிச்சதான் அடுத்த முறை வந்து அவங்க அந்த கூட்டணி விஷயத்தில் ஒரு சுமூகமான உறவுகளை ஏற்படுத்தி சமநீதி சமூக நீதியை உண்மையாக கடைபிடிப்பாங்க. இல்லைன்னு சொன்னால் காலங்காலமாக இப்படி வந்து அது ஒரு தீண்டப்படாத, அதாவது ஒரு தீண்டப்படாத ஒரு கட்சியாக தான் விடுதலை சிறுத்தையை இவங்க இந்த திமுக வந்து நினைக்கிது.
இப்போ இந்த மாதிரி ஒரு வளர்ந்து வர ஒரு கட்சியை வந்து மொத்தமா அழிக்கணுன்றதுக்காக தான் வந்து இந்த மாதிரி செயல்கள் வந்து திமுக பண்றாங்களா?
இப்போ பொது தொகுதிகள் கொடுத்துட்டா அந்த விடுதலை சிறுத்தை வந்து ஒரு பொதுவான கட்சியாயிடுது. பொதுவான கட்சின்னு சொன்னால் விடுதலை சிறுத்தை தாழ்த்தப்பட்ட மக்கள் மட்டும் இல்லாமல் பிற்படுத்தப்பட்ட எல்லா மக்களும் போய் அந்த கட்சியில் அங்கீகாரம் பெறுவாங்க. அங்கீகாரம் பெற்றாங்கன்னு சொன்னால் அப்போ அது ஒரு பொதுவான ஒரு கட்சியாக தான் ஆயிடுது. புரியுதுங்களா உங்களுக்கு? அப்போ அது ஒரு பொதுவான கட்சியாக ஆயிடுச்சின்னு சொன்னாவே அப்போ வந்து திமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவு வருமோன்னு பயப்படுதோ, அதனால தான் அவர் வந்து அப்படியே தட்டியே வைக்கணும். நான் பெரிய மரம், என் மரத்து நிழலில் நீங்கள் இருக்கணும், இந்த நிழல்லேருந்து யாரும் வளரக்கூடாது. இதுதான் திமுகவுடைய திட்டம்.
அப்போ மற்ற கட்சிகளுக்கு வந்து ஒரு வாய்ப்புகளே கிடைக்காதா சார்? இதுக்கப்புறம் திமுக மட்டும்தான் இருக்குமா?
இல்லை, அப்படி தானே பார்க்குது. நம்ம கூட்டணியில் இருக்கணும், ஒரு சீட்டோ 2 சீட்டோ கொடுப்போம், வாங்கிட்டு நாங்கள் காலத்துக்கு நாங்கள் என்ன பண்ணாலும் திமுக பாருங்க. கடந்த 3 ஆண்டுகளாக திமுக வந்து பண்ணக்கூடிய அநியாயங்கள் அக்கிரமங்களுக்கு இந்த கூட்டணி கட்சிகள் யாருமே வாய் திறக்கல. என் விடுதலை சிறுத்தை கூட வாய் திறக்கலையே. திமுக வந்து இந்த விஷயத்துக்கு தவறு நடந்தது, இந்த விஷயத்துக்கு தவறாக இருக்குது, இது மக்களுக்கு விரோதமான விஷயம், திமுக விரோதம் பண்ணுது. மேல்மா சிப்காட் விஷயத்துக்கு விடுதலை சிறுத்தை வாய் திறக்கலையே, காங்கிரஸ் வாய் திறக்கலையே, கம்யூனிஸ்டுகள் வாய் திறக்கலையே, மதிமுக வாய் திறக்கலையே, முஸ்லீம் அமைப்புகள் திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய முஸ்லீம் அமைப்புகள் மேல்மா சிப்காட் விஷயத்துக்கு விவசாயிகள் தொடர்ந்து இன்னைக்கு 250 நாளாக போராட்டத்துக்கான எவனும் வாய் திறக்கலையே. இங்கே விமான நிலையம் விரிவாக்க பணிக்காக வந்து அந்த விஷயத்துக்காக தொடர்ந்து அது ஒரு 6 மாதம் 7 மாதமாக வந்து அந்த விவசாயிகள் போராடிட்டு இருக்காங்க. யாருமே அதாவது இந்த கூட்டணி கட்சிகள் எல்லாமே திமுக என்ன செய்தோ அதை அங்கீகரிக்குது. அப்போ அங்கீகரிக்கும் போது இன்னைக்கு திமுக வந்து விடுதலை சிறுத்தைக்கு 2 சீட்டை கொடுத்து அதுவும் ரிசர்வ் தொகுதியில் நில்லுங்கடான்னு சொன்னால் நம்ம புத்தி மூட்டி நிற்கணும் விடுதலை சிறுத்தை. அப்படிதான் திமுக நினைக்கிறேன். இல்லைன்னு சொன்னால் உங்களுக்கு சில பல இது கிடைக்கிது இல்லையா, அதெல்லாம் கிடைக்காம போயிடும். இன்னும் 2 வருஷம் இருக்குல்ல திமுக ஆட்சி, அது வரலையும் அந்த கட்சி இருக்கக்கூடிய துணை பண்ணி சில பல வேலைகள் காரியங்கள் சாதிப்பாங்க. அதுக்காக இந்த விஷயத்தை விட்டு கொடுத்து 2 சீட்டை வாங்கிட்டு நிற்பாங்க. கேட்டாலும் சொல்லுவாங்க, பேசுகிறவன் பேசலாம் 1000, இது 20 சீட்டு கூட கேட்கலன்னு சொல்லலாம். இருந்தாலும் அந்த 2 சீட்டு வாங்கி நின்று ஜெயிச்சு இது வெற்றி பெறது தானே சிறந்த அரசியல்வாங்க. இப்படியாப்பட்ட ஒரு அரசியலை விட அரசியல் இல்லாமல் இருக்கலான்றது தான் என்னை போன்ற நபர்களுடைய கருத்து.
எந்த விஷயத்துக்கும் ஏன் இப்போ வந்து குடிநீரில் வந்து மலத்தை கலந்த அந்த அந்த சம்பவத்தில் கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்ன வரையும் குற்றவாளிகளை கண்டுபிடிக்கல. அதை கூட விடுதலை சிறுத்தை கடுமையான போராட்டத்தை அங்கே முன் வச்சு அதை திமுக அரசுக்கு எதிராக வந்து திமுக காவல்துறைக்கு எதிராக இதிலும் பேசவே இல்லை. அப்படி இருக்கும்போது இன்றைக்கி வந்து திமுக அதெல்லாம் எங்கள் கூட்டணியில் இருந்துங்க, நான் என்ன பண்ணுறோம், நீங்கள் துணை நிற்கணும், இதுதான் திமுக கூட்டணியுடைய நிலை. அப்படி இருந்துன்னு சொன்னால் இப்போ அது பாராளுமன்ற தேர்தலில் நிச்சயம் எதிர்கொலிக்கும்.
இவ்வளோ நேரம் வந்து எங்களிடம் நிறைய விவரங்களை வந்து பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வாழ்த்து.